நாட்டை விட்டு தப்பியோடி இருக்கக்கூடிய பஷர் அல் அசாத் யார்? எப்படி இவர்களால் 50 ஆண்டுகள் ஒரு நாட்டை கட்டுப்படுத்த முடிந்தது என்கிற கேள்வி மிக முக்கியமானது. பஷர் அல் அசாதினுடைய தகப்பனார் ஹபீஸ் அல் அசாத் 1971 இருந்து 2000ஆம் ஆண்டுகள் வரைக்கும் ஆட்சியிலே இருக்கிறார். அவருடைய மரணத்தை தொடர்ந்து 2000 இருந்து தப்பியோடிய 2024 வரைக்கும் பஷர் அல் அசாத் ஆட்சியிலே இருக்கிறார். 2000ஆம் ஆண்டுகளில் ஹபீஸ் அல் அசாத், பஷர் அல் அசாத்தினுடைய தகப்பனார் மரணிக்கிற போது மருத்துவ கல்லூரி மாணவராக செயல்பட்ட பஷர் அல் அசாத் ஆட்சியாளராக பொறுப்பெடுக்கிறார். பொறுப்பெடுத்து 2011 வரைக்கும் அவருடைய ஆட்சி சுமூகமாக பயணிக்கிற நேரத்தில் தான் 2011 பல அரபு நாடுகளிலும் ஏற்பட ஆரம்பித்த அரபிய புரட்சி காரணமாக அரபிய எழுச்சி என்று பெயர் சொல்லக்கூடிய அந்த எழுச்சி உருவான நேரத்தில் பஷர் அல் அசாதுக்கு எதிராகவும் சிரியாவினுடைய மக்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பித்தார்கள். வீதியில் இறங்கி போராட ஆரம்பித்ததை தொடர்ந்து 2013 ஆகிற போது பஷர் அல் அசாத் கடுமையாக மக்களை நெருக்க ஆரம்பித்தார். இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு எதிராக கடுமையான செயல்பாடுகளை முன்னெடுத்த காரணத்தினால் அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல பேரும் ஆயுத போராட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்தார்கள். குறிப்பாக பஷர் அல் அசாத் ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக 2011 தொடக்கம் 2013 வரைக்கும் ஆயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்று குவித்திருக்கிறார். நாம் பலவிடுத்தம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், ஐலான் என்கிற ஒரு சிறுவன் ஐகானாகவே அவருடைய மரணம் மாறுகிற அளவுக்கு சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியது. சிரியாவிலிருந்து தப்பியோடிய ஒரு குடும்பம் கடலிலே மூழ்கடிக்கப்படுகிறது. அதிலே அந்த குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் மரணித்தார்கள். சிறுவன் குழந்தை ஐலானும் மரணித்து அவருடைய ஜனாசா கடலோரங்களிலே கிடந்தது. அந்த புகைப்படம் தான் சர்வதேச கவனத்தை ஈர்த்திருந்தது. ரஷ்யாவினுடைய முழுமையான ஆதரவும் ஈரானுடைய முழுமையான ஆதரவும் பஷர் அல் அசாதுக்கு இருந்து கொண்டே இருந்தது. எனவே அவருக்கு எதிராக எந்த நாடுகளும் கிளர்ந்து எழ தயாராக இருக்கவில்லை. அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டுதான் பொதுமக்கள் மீதான இந்த தாக்குதலை நடத்தியிருந்தார். குறிப்பாக பொதுமக்கள் மீது ரசாயன தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகளும் பஷர் அல் அசாத் மீது இருக்கிறது. ஆனால் இந்த நேரத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரஷ்யா அவர்களுடைய படையை கொண்டு விமான தாக்குதல்களை நடத்தி இருந்தாலும் சில உதவிகளை ஈரான் செய்திருந்தாலும் முழுமையாக ஈரானுக்கோ ரஷ்யாவுக்கோ பஷர் அல் அசாதை காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. ஈரானுக்கு காப்பாற்ற முடியாமல் போனதற்கான காரணம், ஆல்ரெடி ஹிஸ்புல்லாக்களுக்கு அவங்க உதவிக்கிட்டு இருக்கிறாங்க, இஸ்ரேலோடு ஒரு யுத்தத்தை அவங்க அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பண்ணுகிற நேரத்தில் ஈரானுக்கு முழுமையாக சிரியாவோடு போய் நிற்க முடியாது. நிற்கிற போது சிரியாவில் இருக்கக்கூடிய கிளர்ச்சி படைக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்காவும் மற்ற நாடுகளும் ஈரானுக்கு எதிராக திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சிரியாவில் பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுவதற்கு ஆல்ரெடி அங்கிருக்கக்கூடிய குர்துகள் அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்றவர்கள், அவர்கள் பஷர் அல் அசாதுக்கு எதிராக கிளர்ச்சி படைகளை உருவாக்கி போராடி கொண்டிருந்தார்கள். அதே நேரத்தில் டர்க்கியினுடைய அர்துகானுடைய ஆதரவோடு டர்க்கியில இருந்து ஆயுதங்கள் சப்ளை பண்ணப்பட்டு சிரியாவில் இருக்கக்கூடிய துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற படைப்பிரிவுகளும் பஷர் அல் அசாதுக்கு எதிராக நின்றார்கள். ஆல்ரெடி பஷர் அல் அசாதுக்கு ஆதரவாக ஈரானுடைய IRGC மெம்பர்ஸும் உள்ளே இருந்தாங்க. நேற்று இரவோடு இரவாக அவங்க கிளம்பி வெளியேறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பஷர் அல் அசாதினுடைய பல படைகளும் பல இடங்களில் சரண்டர் ஆகி கொண்டிருக்கிறாங்க என்கிற செய்திகளும் இருக்கக்கூடிய நேரத்தில் ரஷ்யா உக்ரைனோடு பெரிய ஒரு யுத்தத்தில் இருக்கிறதுனால அவர்களுக்கும் நேரடியாக முழுமையாக 2011-13 கால பகுதிகளில் பஷர் அல் அசாதை பாதுகாத்ததை போல இம்முறை பாதுகாக்க முடியாமல் போயிருக்கிறது. நாங்கள் பஷர் அல் அசாதுக்கு ஆதரவாக போக இருக்கிறோம் என்று அறிவித்த ஹிஸ்புல்லாக்களும் பஷர் அல் அசாதுக்கு ஆதரவாக போகவில்லை. இரண்டு காரணங்களாக இருக்கலாம். ஒன்று, ஈரான் அவர்களை போவதற்கு அனுமதித்திருக்க வாய்ப்பில்லை. இரண்டாவது, அவர்கள் சிரியாவுக்கு செல்வதற்கான காலக்கெடு மிக மிக குறைவாக இருந்திருக்கலாம். இந்த இரண்டு காரணங்களோடு மூன்றாவதாக அவர்கள் இப்போதுதான் இஸ்ரேலோடு ஒரு யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறார்கள். அதற்கும் இது சங்கடமாக மாறிவிடக் கூடாது என்பதையும் அவர்கள் யோசித்திருக்கலாம், அப்படி ஒரு முடிவையும் எடுத்திருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய நிலையில 50 ஆண்டுகள் பஷர் அல் அசாதினுடைய குடும்பமே ஆட்சி செய்து வந்தது. இறுதியாக கிளர்ச்சி படையினர் தற்போது வெற்றி பெற்றிருக்கிறார்கள். தேர்தல்கள் நடத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது. தேர்தல்கள் நடத்தப்பட்டு புதிய தலைமைத்துவம் தேர்ந்தெடுக்கப்படுமா அல்லது தற்போது ஆட்சியை 4 சாரார் சேர்ந்து பிடித்திருக்கிறார்கள், இந்த 4 சாராரும் அடுத்த கட்டம் ஒற்றுமையாக பயணிப்பார்களா அல்லது அவர்களுக்குள் சண்டைகள் ஏற்படுமா அல்லது சிரியா நான்காக பிரிக்கப்படுமா என்கிற கேள்விகளும் நமக்கு முன்னால் இருக்கிற அதே நேரம் ISIS பயங்கரவாதிகளும் சில இடங்களை கைப்பற்றி அந்த பகுதிகளிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலை என்னவாக போகிறது? கோலான் மலைக்குன்று பகுதிகளில் இஸ்ரேல் கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக இவர்கள் அடுத்த கட்ட பயணத்தை ஆரம்பிப்பார்களா இல்லையா என்கிற கேள்விகளும் இருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிராக போவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்றுதான் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா ஆல்ரெடி குர்துகள் அமெரிக்காவுடைய ஆதரவாளர்கள், மற்ற நாடுகளுடைய ஆதரவு பெற்றவர்களும் இருக்கிற காரணத்தினால இஸ்ரேலுக்கு எதிராக செல்வதற்கு அமெரிக்காவினுடைய ஆதரவு பெற்றவர்கள் தயாராக மாட்டார்கள் என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிய முடிகிற அதே நேரத்தில் சிரியாவில் தற்போது ஆட்சியை கைப்பற்றி இருக்கக்கூடிய HTS என்கிற அமைப்பினுடைய தலைவராக செயல்படக்கூடியவர் இவர்தான் அபு முகம்மது அல் ஜுலானி என்று அறியப்படக்கூடியவர். அபு முகம்மது அல் ஜுலானி யார் இவர் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய வரலாறை பொறுத்தவரை 1982 சவுதி அரேபியாவினுடைய ரியாதிலே இவர் பிறந்தார். இவருடைய தகப்பனார் எண்ணெய் வளம், கனிய வளம் தொடர்பான ஒரு பொறியியலாளர், ஒரு என்ஜினியர். அவர் 1989 தன்னுடைய குடும்பத்தோடு சிரியாவுக்கு குடிபெயர்கிறார். குடிபெயர்ந்த நிலையில சிரியாவில் தான் அபு முகம்மது அல் ஜுலானி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கிறார். வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தவர் 2003 ஈராக்கில் அமெரிக்க படையெடுப்பை தொடர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக அங்கு போராட்டத்தில் குதித்ததாக அறியப்பட்ட குழுக்களோடு சென்று இணைகிறார். குறிப்பாக ISIS என்று அறியப்பட்ட பயங்கரவாத குழுவோடு இவர் ஆரம்பமாக போய் சேர்ந்து கொள்கிறார். சேர்ந்தது மட்டுமல்லாமல் அடுத்ததாக அங்கு அல் காய்தாவும் செயல்பட்டு வந்ததுனால அல் காய்தாவோடும் போய் சேர்ந்து கொள்கிறார். இறுதியாக ISIS அல் காய்தாவை விட்டு நாங்கள் பிரிகிறோம் என்று அறிவிக்கிறார்கள். பிரிகிறோம் என்று அறிவித்ததோடு 6 ஆண்டுகள் அவர் அங்கே இருக்கும்போது அமெரிக்கா இவரை கைது செய்கிறது. 5 ஆண்டுகள் அமெரிக்காவினுடைய சிறையிலே இருக்கிற காலகட்டத்திற்கு பிறகு அவர் விடுதலை செய்யப்பட்டதோடு சிரியாவுக்கு வந்து மீண்டும் சிரியாவிலே ஜபஹத்துன் நுஸ்ரா என்கிற ஒரு அமைப்பை தோற்றுவித்தார். இந்த அமைப்பு அல் காய்தாவினுடைய கிளை அமைப்பாக அறியப்பட்டது, சிரியாவினுடைய அமைப்பாக அறியப்பட்டது. பின்னாட்களில் எனக்கும் அல் காய்தாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிவித்துவிட்டு நாங்கள் சிரியாவுக்காகவே நாங்கள் போராடக்கூடிய ஒரு அமைப்பாக செயல்பட போகிறோம் என்று அபு முகமது அல் ஜுலானி அறிவித்து எதிரணி படைகள், எதிர் கிளர்ச்சி படைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து HTS என்கிற ஒரு அமைப்பை நிறுவினார். அதனுடைய தலைவராக இவர்தான் செயல்பட்டு வருகிறார். அந்த HTS என்கிற அமைப்பில் குர்துகள் இருக்கிறார்கள், துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற சிரியாவினுடைய கிளர்ச்சி படைகள் இருக்கிறார்கள். இவருடைய படைதான் மிக பிரம்மாண்டமான படை. கிட்டத்தட்ட 35,000 சோல்ஜர்ஸுக்கு மேல இவருடைய கிளர்ச்சி படையில் இருப்பதாக சொல்லப்படுகிற நேரத்தில் தான் இன்றைய தினம் இவருடைய படைப்பிரிவு சிரியாவை கைப்பற்றி இருக்கிறது. எனவே சிரியாவினுடைய அடுத்த ஆட்சியாளர் யார் என்பது இதுவரைக்கும் தெரியவில்லை. ஆனால் ஆட்சியாளரை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் அபு முகம்மது அல் ஜுலானி இருக்கிறார். இவருடைய பின்னணி இதுதான். எனவே அடுத்த கட்ட தெரிவு எப்படி இருக்க போகிறது என்பது மிக முக்கியமானது. 50 ஆண்டுகள் ஷியாக்களுடைய ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய அலவியா என்கிற ஒரு சிறு பிரிவினுடைய தலைமை பீடத்தை வைத்துக் கொண்டிருந்த பஷர் அல் அசாதும் அவருடைய தகப்பனாரும் தொடர்ந்து சிரியாவை ஆண்டு வந்த நிலையில அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி நகரப்போகிறது, இவர்களை அடுத்த கட்டம் நகருவதற்கு மேற்கு நாடுகள் எப்படி விடப்போகின்றன, அதற்கான வழிகள் கிடைக்கப் போகிறதா என்பதெல்லாம் நிறைய கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்விகளாக இருக்கின்றன. இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் போருக்கு மத்தியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. கிளர்ச்சி படை யாருக்கு ஆதரவாக நிற்கப் போகிறார்கள் என்பது மிக முக்கியமான கேள்வி, அல்லது அமைதியாக இருக்க போகிறார்களா என்பது இன்னொரு கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது. எது எப்படி போனாலும் 50 ஆண்டு கால அசாதினுடைய சாம்ராஜ்யம் இன்றைக்கு முடிவுக்கு வந்திருக்கிறது. ஈரான் சிரியாவை விட்டு வெளியேறி இருக்கிறது. ரஷ்யா சிரியாவிலே இனிமேல் கை வைக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ரஷ்யாவினுடைய படைத்தளத்தை அவங்க மெயின்டைன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.